இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு உள்ள England அணியானது ஐந்து போட்டிகள் கொண்ட மெகா டெஸ்ட் கிரிக்கெட் தொடரில் விளையாடி வருகிறது. முன்னதாக Ben stokes, Brendon McCullum ஆகியோர் புதிய கேப்டன் மற்றும் பயிற்சியாளராக பொறுப்பேற்றது முதல் டெஸ்ட் கிரிக்கெட்டில் டி டுவெண்டி போல பேட்டிங் செய்யும் யுக்தியை கடைபிடிக்கும் England அணி நியூசிலாந்து, தென்னாப்பிரிக்கா, பாகிஸ்தான் போன்ற அணிகளை வரிசையாக தோற்கடித்தது. எனவே பேஸ்பால் என்றழைக்கப்படும் அதிரடி யுக்தியை பயன்படுத்தி இந்த தொடரில் இந்தியாவை பனிரெண்டு வருடங்கள் கழித்து அதனுடைய சொந்த மண்ணில் தோற்கடிப்போம் என்று England அணியினர் ஆரம்பத்திலேயே எச்சரித்தார்கள். அதற்கேற்றார் போலவே ஹைதராபாத்தில் நடைபெற்ற முதல் போட்டியில் இருபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் வென்ற England அணி ஆரம்பத்திலேயே முன்னிலை பெற்றது. அதனால் சொன்னதையே செய்யும் என்று எதிர்பார்க்கப்பட்ட அந்த அணியை இரண்டாவது போட்டியில் நூற்றி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்திய india மூன்றாவது போட்டியில் ஒருபடி மேலே சென்று நானூற்றி முப்பத்தி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. ஆனால் அப்போதும் பேஸ்பால் அணுகுமுறையை பின்பற்றி நான்காவது போட்டியில் வென்று மூன்றுக்கு இரண்டு என்ற கணக்கில் இந்த தொடரை வெல்வோம் என்று Ben stokes உறுதியாக தெரிவித்தார். அந்த நிலையில் ராஞ்சியில் நடந்த நான்காவது போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த England அணியானது முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று ரன்கள் குவித்து பின்னர் இந்தியாவை முன்னூற்றி ஏழு ரன்களுக்கு ஆல் அவுட்டாக்கி வெற்றி வாய்ப்பை பிரகாசப்படுத்தியது. இருப்பினும் மூன்றாவது நாளில் தீயாக செயல்பட்ட india நூற்றி நாற்பத்தி ஐந்து ரன்களுக்கு England ஐ சுருட்டி பின்னர் ஐந்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதனால் மூன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் ஆரம்பத்திலேயே கோப்பையை வென்றுள்ள india கடந்த பனிரெண்டு வருடங்களாக உலகின் எந்த அணிக்கு எதிராகவும் சொந்த மண்ணில் தோற்காமல் இருந்து வரும் கௌரவத்தை தக்க வைத்துக் கொண்டு உள்ளது. குறிப்பாக பேட்டிங் துறையின் முதுகெலும்பான விராட் கோலி முழுமையாக இல்லாத இந்திய அணியில் கே எல் ராகுல், ஸ்ரேயாஸ் ஐயர் போன்ற முக்கிய வீரர்களும் காயத்தால் வெளியேறினார்கள். மேலும் மூன்றாவது போட்டியில் பாதியிலேயே Ashwin அவசரமாக வெளியேறிய நிலையில் நான்காவது போட்டியில் பவுலிங் துறையின் முதுகெலும்பான பும்ரா ஓய்வெடுத்தார். இருப்பினும் அப்படி முக்கிய வீரர்கள் இல்லாமலேயே இளம் வீரர்களை வைத்து England ஐ தோற்கடித்த india தொடர்ந்து பதினேழாவது முறையாக சொந்த மண்ணில் இரு டெஸ்ட் தொடரை வென்று சாதனை படைத்து உள்ளது. மறுபுறம் Ben stokes தலைமையிலான முதல் முறையாக மூன்று தொடர்ச்சியான போட்டிகளில் தோற்ற England ஹாட்ரிக் தோல்விகளை பதிவு செய்து உள்ளது. அத்துடன் Ben stokes தலைமையிலான இதற்கு முன்பு விளையாடிய ஏழு தொடர்களில் நான்கு வெற்றி மூன்று டிராவை சந்தித்த England முதல் முறையாக ஒரு தொடரில் தோல்வியை பதிவு செய்து உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் தற்போது England அணியானது தொடர்ந்து மூன்று போட்டிகளில் தோல்வியை தழுவி தொடரை இழந்துவிட்டது. இதனால் அடுத்த போட்டி என்னதான் நடந்தாலும் ஏதோ சம்பிரதாயமான போட்டியாகத்தான் நடைபெறும். இந்த நிலையில்தான் தற்போது England வீரர்கள் தற்போது நாடு திரும்ப முடிவெடுத்து உள்ளதாகவும் அதன்படி தற்போது ஐந்தாவது டெஸ்ட் போட்டி ரத்தாக உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது.